ஆம், நான் பெரம்பூர்லேருந்து வரேன். திருப்பி வர்மா கிளாஸ் வந்து நான் அகைன் லேர்ன் பண்ண வந்திருக்கேன். அப்போது ஏன் திருப்பி வரணும் அப்படின்னும் போது, நம்ம ஒருத்தவங்களுக்கு சிகிச்சை செய்கிறோன்னும் போது நம்ம வந்து ஏனா தானோ செய்யாதபடி நம்ம வந்து கரெக்டாக அந்த பர்சனுக்கு என்ன செய்யணுமோ, எந்தெந்த நோய்களுக்கு தேவையான வர்மங்களை இயக்கணுமோ அதை நான் வந்து இயக்கிறதுக்காக நான் திருப்பி இன்னும் தெளிவாக படிக்கிறதுக்காக வந்தேன். திருப்பி நான் படிக்கும் பொழுதும் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்து நிறைய திங்ஸை லேர்ன் பண்ண முடிஞ்சுது. அண்ட் ஏ டு செட் நீங்கள் வர்ம புள்ளிகள்லேருந்து தொக்கணம்லேருந்து அப்புறமா நீங்கள் வர்ம முடிச்சலேருந்து எல்லாமே நீங்கள் கற்றுக்கலாம். இது ஏன் திருப்பி ப படிக்கணுன்றதை விட இது படி படிக்கிறதுனால எனக்கு நிறைய தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஒரு லைஃப் எப்படி காப்பாற்ற முடியும், எப்படி காப் என்ன பண்ணால் அந்த லைஃப்பை காப்பாற்றுறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணுன்றது நம்மளுக்கு இந்த வர்மா மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரம் ஏ டு செட் எல்லா நோய்களும் நம்மளால் இதை குணப்படுத்த முடியும். உச்சி தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்னென்ன புள்ளிகள் இயக்குனா என்னென்ன நோய்கள் தீருன்றது, என்னென்ன புள்ளிகள் இயக்குனா என்னென்ன ஆர்கன்ஸ் ஒர்க் ஆகுன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்டு இங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்டர் அண்ட் வர்மா ஆசான்கள் இரண்டு பேருக்கும் நன்றி. Both are be both have been very friendly and they taught me many things, and thanks to them and thanks to the Priya Acu Center, which gave me the opportunity to learn and uh, <clears throat> grow with them. Hope to see all you in the future. Thank you.
வணக்கம். நான் வந்து என் பேர் கிருத்திகா. நான் வந்து இங்க திருச்சி சைட் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக நான் இந்த கிளாஸ் வந்து யூடியூப் பார்த்து தான் வந்து வந்தேன். இங்கே சோஷியல் மீடியா பார்த்து தான் வந்தேன். நான் வந்து GUASA THERAPY பண்ணிகிட்ருக்கேன் வீட்டிலே இருந்து. இது அடிஷ்னலாக நான் வர்மா கற்றுக்கணுன்றதுக்காக தான் மெயினாக இங்கே வந்து வந்தேன். இங்கே நல்லா ஃப்ரெண்ட்லியாக எல்லாமே சொல்லித்தராங்க. ஜாலியாக எந்த டவுட்னாலும் கிளியர் பண்ணுற மாதிரி மேமும் சாரும் சரி, கேஷுவலாக வந்து எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு ஸ்ட்ரிக்ட்னஸ் இல்லாமல் வந்து நார்மலாக உட்காந்து ஒரு டூ மெம்பர்ஸ் த்ரீ மெம்பர்ஸ் எப்படி லேர்ன் பண்ணால் கற்றுக்க முடியுமோ அந்த மாதிரி ப்ரோ ப்ராசஸில் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன டவுட்னாலுமே கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய அடிஷ்னலாக நான் வந்து இன்னும் இங்கே வந்து கற்றுக்கிட்டேன், லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலாக எனக்கு அந்த THERAPY இருந்தாலும் இன்னும் அடிஷ்னலாக வந்து ஓகே ஒரு நாலேஜ் கெயின் வந்து இங்கே வந்து எனக்கு கிடச்சிது. எந்தெந்த மாதிரி பண்ணணும் பாயிண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் ஃப்ரீயாக சொல்லி தந்தாங்க. நெக்ஸ்ட்டு இதை வச்சு இன்னும் நான் அடிஷ்னலாக டெவலப் பண்ணணும். இன்னும் நிறைய கிளாஸஸ் வந்து இவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டா இன்னுமே எனக்கு வந்து நாலேஜ் கெயின் ஆகும்னு நினைக்கிறேன். Thank you.